இந்த வெற்றிங்கிறது எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நீங்க கவனிச்சு பார்க்கணும். வெற்றியும் செழிப்பும் தேவையில்லைன்னு நிறைய கிறிஸ்தவங்க பேசிட்டாங்க. அது ரொம்ப தேவைன்னு வேதவசனம் பேசுது. ஏன்னா உங்க தேவனை அது இல்லாம நீங்க காட்ட முடியாது. பிஸ்னஸ் உங்களுக்கு வாழ்வு கொடுக்க போறது இல்லை, நீங்க தான் சில பிஸ்னஸுக்கே வாழ்வு கொடுக்க போறீங்க. கர்த்தர் உங்க கூட இருந்தாருன்னா உங்க கையில எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பாருங்க. எல்லாம் உங்க கையில உண்டாகும்படியாக அவர் செய்வார். உங்களுக்கு கிடைக்கும்படியாக அவர் செய்வார். ஏன் உங்களை தொழில் உலகத்துக்கு கடவுள் கொண்டு வந்திருக்கிறாருன்னா, உங்க கையில இதெல்லாம் வரணுங்கிறது தேவனுடைய திட்டமாக, தேவனுடைய நோக்கமாக, தேவனுடைய கனவாக இருக்கிறது. உங்கள் நிமித்தம் தேசம் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் நிமித்தம் இந்த நெல்லை பட்டணம் ஆசீர்வதிக்கப்படும். இல்ல அவன் அவிசுவாசியா இருக்கானே, கடவுளுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நீ விசுவாசியா இருக்கல்ல, ஒன்னால அவனுக்கு ஆசீர்வாதம். எனக்கான காலம் பொற்காலம். கடவுள் என் கூட இருக்கிறார். நான் சேரதெல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவார். தேவன் என்னோடு இருக்கிறார். நான் வெற்றி உள்ளவனாய் இருப்பேன். நான் செழிப்புள்ளவனாய் இருப்பேன். நான் செய்கிறதை என் தேவன் வாய்க்க பண்ணுவார். என்னை தலைவனாக்குவார். என்னை உயர்த்தி காட்டுவார். என் வீட்டுக்கு, என் நாட்டுக்கு என்னை ஆசீர்வாதமாக அவர் வைப்பார். தலைவனை அறிந்தவன் தன்னை அறிந்தவன். உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு சாக்ரடீஸ் சொன்னாரு. ஆனா என்னை நான் எப்படி அறிவேன்? என்னை உண்டாக்கினவரை நான் அறியும் பொழுது நான் யார் என்பது எனக்கு தெரிய வருகிறது. அவர் தான் எனக்குள் எதையோ ஒன்றை வைத்து அனுப்பியிருக்கிறார். அது மட்டும் திறந்துச்சுன்னா $1 மில்லியன் தான். எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறீங்க? என்ன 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 நோக்கம், என்ன திட்டம், என்ன திறமை, என்ன ஆசை, எதை கடவுள் உங்களுக்குள்ள வச்சாரு? அதுல போய் கொஞ்சம் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. ஒரு நாள் அதுல நீங்க மாஸ்டரா இருப்பீங்க, இல்லைன்னா பாஸ்டரா இருப்பீங்க. நீங்க வெற்றி பெறணுங்கிறது தேவனுடைய விருப்பமா இருக்கிறது. நீங்க செழிக்கணுங்கிறத அவர் விரும்புகிறார். அவர் சாயல்ல நீங்க இருக்கிறதுனால நீங்க தோக்குறதுல அவருக்கு விருப்பமே கிடையாது. என் புள்ள ஜெயிக்கணும்னு நீங்க ஆசைப்படுற மாதிரி நீங்க ஜெயிக்கணும்னு தேவன் ஆசைப்படுகிறார்.